இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு தயாரிப்புக்கான 23வது நாளில் நாம் இணைந்திருக்கிறோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். எதற்காக திரு அவை அன்னை மரியாளை கொண்டாடுகிறது என்று சொன்னால், எசாயா புத்தகம் 6வது அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள இறை வார்த்தை நமக்கு எசாயாவினுடைய அழைப்பை பற்றி நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. நான் ஆலயத்திற்கு சென்றேன். ஆலயம் அவருடைய இறை பிரசன்னத்தால் நிரம்பி இருந்தது. அவருடைய தொங்கலாடை ஆலயம் முழுவதும் நிரப்பி இருந்தது. ஆக கடவுளுடைய வானதூதர்கள் செராஃபின் செருபு இவர்கள் ஆலயத்திலே தனது ஆண்டவராக எப்போதும் இவர்கள் போற்றிக் கொண்டே இருந்தார்கள். தூயவர் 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 என்று அவர்கள் துதித்துக் கொண்டே இருந்தார்கள் என நமக்கு எசாயா புத்தகம் 6வது அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள இறைவார்த்தைகள் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றன. எனக்கு பிடித்த இறைவார்த்தை, இறை பிரசன்னம் அந்த ஆலயம் முழுவதாக நிறைந்திருந்ததை நமக்கு இறைவாக்கினர் அழகாக சொல்லித் தருகிறார். அப்படிப்பட்ட இறைவனுடைய இறை பிரசன்னத்தை தான் அன்னை மரியா தனது கருவில் இயேசுவாக சிசுவாக அவர் தாங்கினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. நீங்க கேட்கலாம், எப்படி ஃபாதர் அன்னை மரியால நீங்க இறை பிரசன்னத்தை தாங்கினவர் என்று நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன் என்று சகோதர சகோதரிகளே, இறை பிரசன்னம் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் ஒரு உடன்படிக்கை பேழையாக அவர்கள் உணர்ந்தார்கள். ஆக இந்த உடன்படிக்கை பேழையில் மன்னா இருந்தது. மன்னாவை அடுத்து ஆண்டவர் கொடுத்த அந்த 10 கட்டளைகள் இருந்தன. மூன்றாவது ஆரோன் பயன்படுத்திய அந்த கோல் இருந்தது. ஆக அந்த 10 கட்டளைகள் இறைவன் நமக்கு கொடுத்த அந்த இறை வார்த்தையினுடைய உச்சமாக யோவான் 1:14 நமக்கு சொல்லித் தருவது போல, அன்னை மரியா இறைவனை தாங்கினார், கருவில் தாங்கினார். இப்படியாக தாங்கப்பட்ட அந்த இறைமகன் இயேசு, வார்த்தையான இயேசு அன்னை மரியாவிலே ஒரு மனிதனாக உருமாறுகிறார் என்பதை தானே அந்த வார்த்தை சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக இறைவன் மக்களுக்கு மன்னாவை கொடுத்தார். திருப்பாடல் 78:25 நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. பாருங்க, வானதூதர் உண்ணக்கூடிய மன்னாவை தன் அன்பு பிள்ளைகளான இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் கொடுத்தாரா? அப்படிப்பட்ட அந்த இறைவன் கொடுத்த மன்னாவை, உயிருள்ள இயேசுவை நாம் யோவான் எழுதின நற்செய்தியில் 6ஆம் அதிகாரம் முழுவதும் நாம் படிக்கிறோம். நானே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று இறைமகன் இயேசு நமக்கு அந்த 6வது அதிகாரம் முழுவதும் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். ஆக உயிருள்ள உணவாக, மன்னாவாக இறைமகன் இயேசுவை தன் கருவில் தாங்கிய அன்னை நிச்சயம் இறை பிரசன்னத்தால் அவள் நிரப்ப பெற்றிருக்கிறார் கடவுளுடைய வல்லமையோடு. மூன்றாவதாக அவர் அரசராக, அந்த கோல் என்று சொல்லும்போது மக்களை கண்டித்து திருத்த, தவறுகளிலிருந்து அவர்களை தண்டிக்க, அவர்கள் நீதியின் பாதையில் நடத்திட அவர்களுக்கு ஒரு நிச்சயம் ஒரு அரசு தேவை. இறைமகன் இயேசு நமக்கெல்லாம் அரசராக அவர் வர இருக்கிறார், வந்து விட்டார், இதோ நம்ம மத்தியில் வர இருக்கிறார். அவருக்காகத்தானே நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது இறை பிரசன்னத்தால் நிரப்பப்பட்ட வாழ்வாக இருக்க வேண்டும். அப்படி இறை பிரசன்னத்தால் நிரப்பப்பட்ட நாம் பாவங்களுக்கு நாம் அடிமை இல்லாமல் இருக்க வேண்டும். ஆக கிறிஸ்துமஸ் வந்துருச்சு, நாங்க இந்த திருவருகை காலத்துல நாங்க ஒண்ணுமே சாப்பிடல சாமி, எங்க வீட்டுல நாங்க எதுவுமே எடுக்கல சாமி என்று சொல்லிவிட்டு கிறிஸ்து பிறப்பு நாளிலே எல்லாத்தையும் எடுத்து வைப்பதல்ல. நாங்கள் அதை பத்தி நாம் ஒன்றும் தவறாக சொல்லவில்லை. இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நாம் பகிர்வோம், அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இருந்தாலும் இந்த வாரம் முழுவதும் கருத்தாங்கி இருக்கிற அன்னையிடத்தில் நம்ம ஜெபங்கள் நாம் ஏறெடுப்போம். குழந்தை பேருக்காக ஜெபிக்கின்ற நமது சகோதர சகோதரிகளுக்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். இறை அரசை கட்டியெழுப்புவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.